ඊශ්‍රායලය ඇතුළු රටවල් වලින් දැන් සංචාරකයන් එන ප්‍රමාණය වැඩි වෙලා තිබෙනවා. ඉතින් ඒ අයගේ
இஸ்ரேலியர்கள் உள்ளடங்கலாக வெளிநாட்டவர்களால் சட்டவிரோதமாக நடாத்தப்பட்டு வரும் வணிகங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. அருகம்பே மற்றும் வெலிகம உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேலியர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டவர்களால் சட்டவிரோதமாக நடாத்தப்பட்டு வரும் வணிகங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அருகம்பே, வெலிகம மற்றும் உணவட்டுண போன்ற பகுதிகளில் அதிகரித்து வரும் இஸ்ரேலிய பிரஜைகளின் ஆதிக்கம் குறித்து அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அதேபோன்று வாராந்தம் ஒருமுறை இஸ்ரேலியர்கள் கூடும் இடத்திற்கு அவ்வேளையில் பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு காரணம் சுற்றுலா பயணிகளுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்திற்கு இருப்பதாலேயே தவிர வேறெந்த விசேட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களால் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் உரிய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமான முறையில் நடாத்தப்பட்டு வரும் வணிகங்கள் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார். அத்தோடு இலங்கைக்கு வருகை தரும் இஸ்ரேலிய விமானங்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த அரசாங்கத்தில் நிமல் சிறிபால டி சில்வா தலைமையிலான குழுவினராலேயே மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த தீர்மானமே தற்போது நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.